அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இடையே கடும் மோதல். உக்ரைன் ஜனாதிபதியை வெளியேற்றி விடுவோம், கடும் தொனியில் எச்சரிக்கும் ட்ரம்ப். உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய சூழல் ஏற்படும் என அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஊடகங்களுக்கு நேற்றைய தினம் கருத்து வெளியிட்ட போதே டொனால்ட் ட்ரம்ப் இவ்வாறு கடும் தொனியில் சாடியுள்ளார். அவர் மேலும் கருத்து வெளியிடுகையில், முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடனுடன் சேர்ந்து போர் நீடித்திருக்க ஜெலன்ஸ்கி நாடகமாடியுள்ளார். உக்ரைன் ஜனாதிபதி தேர்தலை நடத்த விடாமல் ஜெலன்ஸ்கி ஒரு சர்வதிகாரி போல் செயற்படுகின்றார். உக்ரைனில் தேர்தல் நடத்தாவிடில் ஜெலன்ஸ்கி நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய சூழல்தான் ஏற்படும். 2019 தேர்தலில் வென்று ஜெலன்ஸ்கி ஜனாதிபதியான நிலையில் கடந்த ஆண்டுடன் அவரது பதவிக்காலம் நிறைவடைந்துவிட்டது. ரஷ்யா உக்ரைன் இடையான போரை நிறுத்துவதற்கான முழு முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டுள்ளோம். அதில் நிச்சயமாக வெற்றியும் பெறுவோம் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி கூறியுள்ளதாவது, உக்ரைன் ரஷ்யா போர் விடயத்தில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ரஷ்யாவால் தவறாக வழிநடத்தப்படுகின்றார். நாட்டில் போர் நடக்கும் நேரத்தில் தேர்தல் நடத்த தேவையில்லை என உக்ரைனில் சட்டம் உள்ளது. அது புரியாமல் ட்ரம்ப் பேசிக் கொண்டிருக்கின்றார். போருக்கு உக்ரைன் தான் காரணம் என ட்ரம்ப் கூறுவது தவறானது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கருத்துக்கள் உக்ரைன் மக்களுக்கு எதிராக உள்ளதாக ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி இடையே ஏற்பட்டுள்ள வார்த்தை போர் தற்போது மிக பெரும் விரிசலாக மாறியுள்ள சூழ்நிலையில் அமெரிக்காவின் உப அதிபர் வான்ஸ் மற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் ஆலோசகர் எலன் மாஸ்க் போன்றவர்களும் சமூக ஊடகங்களில் ஜெலன்ஸ்கிக்கு எதிராக மிக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருப்பது மேலும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. சூடான் நாட்டில் உள்நாட்டுப் போர் தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. இங்கு இராணுவத்தினருக்கும் துணை இராணுவத்தினருக்கும் இடையே மிக கடுமையான மோதல் நடைபெற்றுள்ளது. இந்த மோதலில் அப்பாவி பொதுமக்கள், இராணுவ வீரர்கள் உட்பட 5 லட்சத்துக்கு மேற்பட்டோர் இதுவரை உயிரிழந்துள்ளார்கள். இதற்கிடையே சூடானின் தெற்கு பகுதியில் அல் கடாரிஸ் அல்கெட் கிராமத்தில் துணை இராணுவ படையினர் பதுங்கியிருந்து செயல்படுவதாக நாட்டின் இராணுவத்தினருக்கு தகவல் கிடைத்தது. இதனால் இராணுவத்தினர் அங்கு களமிறக்கப்பட்டனர். தொடர்ச்சியாக ராக்கெட் குண்டுகளையும் பீரங்கிகளையும் வைத்தும் துப்பாக்கிச்சூடு நடத்தியும் பயங்கர தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்நிலையில் கடந்த 3 நாட்களாக நீடித்து வரும் இந்த தாக்குதலில் தற்போது வரை 2 தரப்பிலும் 200க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் பலர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 3 நாட்களில் நடைபெற்றுள்ள இந்த போர் காரணமாக அந்த பகுதியை சுற்றியுள்ள கிராமங்கள் அனைத்திலும் மிக கடுமையான பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சட்டவிரோதமாக குடியேறிய 300க்கும் மேற்பட்டோரை பனாமா நாட்டில் உள்ள கோட்டலில் அமெரிக்கா அடைத்து வைத்துள்ளதாகவும், அந்த கோட்டலில் அடைத்து வைக்கப்பட்டவர்கள் கண்ணாடி ஜன்னல் வழியாக உதவி கோரியதாகவும் இணையதளத்தில் புகைப்படங்கள் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருக்கும் பல்வேறு வெளிநாட்டினரை கண்டறிந்து அவர்களை ட்ரம்ப் நிர்வாகம் நாடு கடத்தி வருகின்றது. கடந்த 2 வாரங்களில் 3 அமெரிக்க இராணுவத்தின் விமானங்கள் மூலம் நாடு கடத்தப்பட்ட 332 இந்தியர்கள் பஞ்சாப் மாநிலம் விமான நிலையத்திற்கு வந்தடைந்தார்கள். அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட அனைவரின் கை மற்றும் கைகால்களை விலங்கால் கட்டிய விவகாரம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. நேரடியாக அமெரிக்காவிலிருந்து அதிகளவான மக்களை நாடு கடத்துவதில் சிக்கல் இருப்பதால் பனாமா நாட்டு வழியாக சிலரை நாடு கடத்த அமெரிக்கா நடவடிக்கை எடுத்துள்ளது. இதற்காக இரு நாடுகளுடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஈரான், இந்தியா, நேபாளம், இலங்கை, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் மற்றும் சீனாவை சேர்ந்த 300 பேரை கொலம்பியா மாகாணம் வழியாக பனாமாவுக்கு அமெரிக்கா அழைத்து சென்றுள்ளது. அங்கு கோட்டல் ஒன்றில் 300 பேரை துப்பாக்கி ஏந்திய போலீசாரின் பாதுகாப்புடன் தங்க வைத்துள்ளார்கள். இந்நிலையில் அந்த கோட்டலின் கண்ணாடி ஜன்னல் வழியாக எங்களை காப்பாற்றுங்கள், எங்களுக்கு பாதுகாப்பில்லை என்ற சொற்கள் அடங்கிய காகிதத்தை காட்டும் புகைப்படங்களை அங்குள்ளவர்கள் வைத்திருந்த காட்சிகள் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து விளக்கம் அளித்துள்ள பனாமா அரசு, நாடு கடத்தப்படுபவர்களின் சுதந்திரத்தை பறிக்கவில்லை, அவர்களின் பாதுகாப்புக்காகத்தான் போலீஸ் பாதுகாப்புடன் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். பாதுகாப்பு கருதி அவர்களை நாம் வெளியே அனுப்ப முடியாது. 300 பேரில் 171 பேர் சொந்த நாடுகளுக்கு திரும்ப ஒப்புக்கொண்டுள்ளார்கள். அவர்களை அனுப்புவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. ஆனால் மீதமுள்ள 40% பேர் சொந்த நாடுகளுக்கு செல்ல மறுப்பு தெரிவித்துள்ளார்கள். வேறு நாடுகளுக்கு செல்ல கோரிக்கை வைத்துள்ளனர். ஆனால் இதனை சம்பந்தப்பட்ட நாடுகள் ஏற்பது கடினம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு கடத்துவதற்கான ஒப்பந்தத்தின்படி பனாமாவில் தங்க வைக்கப்பட்டுள்ளவர்களின் உணவு மற்றும் மருத்துவ செலவுகளை அமெரிக்க அரசு ஏற்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவிலிருந்து வந்த இந்தியர்கள் பனாமாவில் தங்க வைக்கப்பட்டிருக்கும் தகவலை இந்திய தூதரகம் உறுதிப்படுத்தியுள்ளது. அனைத்து அடிப்படை வசதிகளுடனும் அவர்கள் அனைவரும் நலனுடன் பாதுகாப்பாக இருப்பதாக தூதரகத்தின் சார்பில் தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் பறவை காய்ச்சல் பரவும் அபாயம் அதிகரித்துள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. கனடாவில் மொத்தம் 5 லட்சம் மனித பறவை காய்ச்சல் தடுப்பூசிகளை கொள்வனவு செய்வதற்கு அவசர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எதிர்பாராத நிலைமைகளுக்கு தயாராக இருப்பது முக்கியம் என கனடாவின் பொது சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. பிரிட்டிஷ் மருந்து பொருள் நிறுவனம் GSK தயாரித்த இந்த தடுப்பூசிகள் அவசியமான தருணங்களில் பயன்படுத்தக்கூடிய முன்கூட்டிய பாதுகாப்பு நடவடிக்கையாக கொள்வனவு செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு பறவை காய்ச்சல் தொற்று ஏற்படும் அபாயம் தற்போது குறைவாக உள்ளது என்று பொது சுகாதார நிறுவனம் கூறினாலும் அதிக பாதிப்படையக்கூடிய நபர்களை பாதுகாக்க இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கனடிய அரசு தெரிவித்துள்ளது.
2023 நவம்பர் மாதம் கனடாவில் முதல் முறையாக ஒரு நபருக்கு பறவை காய்ச்சல் வைரஸ் உறுதி செய்யப்பட்டது. உலகளாவிய பறவை காய்ச்சல் அதிகரித்து வரும் நிலையில் கோடைகால பறவை இடப்பெயர்ச்சி மூலம் வைரஸ் மேலும் பரவலாம் என அச்சம் நிலவுகின்றது. தொற்று அபாய நிலையை கருத்தில் கொண்டு 60% தடுப்பூசிகள் மாகாணங்களுக்கும் பிரதேசங்களுக்கும் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பறவை காய்ச்சல் தடுப்பூசி சாதாரண காய்ச்சலுக்கு பாதுகாப்பு அளிக்காது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டொரண்டோவில் தரையிறங்கும் போது தலைகீழாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளான டெல்டா விமானத்திலிருந்து உயிர் தப்பிய பயணிகளுக்கு டெல்டா ஏர்லைன்ஸ் $30,000 இழப்பீடு வழங்க தீர்மானித்துள்ளது. இந்நிலையில் குறித்த விமானத்தில் பயணித்த 76 பயணிகளும் டெல்டாவின் நிவாரணத்தை ஏற்றுக்கொண்டால் சுமார் $2.3 மில்லியன் அதிகமான தொகையை பிரித்துக் கொடுக்க வேண்டியிருக்கும் என கூறப்படுகின்றது. இன்னும் பயணிகள் தங்கள் நிவாரணத் தொகையை எவ்வாறு பெற்றுக்கொள்ள முடியும் என்பது தொடர்பான விவரங்கள் இதுவரையில் வெளியிடப்படவில்லை. அத்தோடு வாடிக்கையாளர்களுக்கு இந்த நிவாரணத்தை பெற எந்த நிபந்தனைகளும் இல்லை என்றும் இது உரிமைகளை பாதிக்காதெனவும் டெல்டா செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான பின்னணியில் மினியாபோலிஸில் இருந்து டொரண்டோ பியர்சன் சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்து கொண்டிருந்த டெல்டா விமானம் திங்கட்கிழமை பிற்பகல் 2:15 மணியளவில் தரையிறங்கும் போது தீப்பிடித்து ஓடுபாதையில் தலைகீழாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. விபத்தின் போது விமானத்தில் 76 பயணிகள் மற்றும் 4 பணியாளர்கள் இருந்ததோடு அவர்கள் அனைவரும் உயிராபத்தின்றி பத்திரமாக மீட்கப்பட்டார்கள். எவ்வாறாயினும் விபத்தினால் 21 பேர் காயமடைந்து மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டதுடன் அதில் யாருக்கும் உயிருக்கு ஆபத்தான அளவில் காயங்கள் ஏற்படவில்லை என அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் புதன்கிழமை காலை நிலவரப்படி காயமடைந்த பயணிகளில் ஒருவரை தவிர மற்ற அனைவரும் மருத்துவமனையிலிருந்து வெளியேறியுள்ளதாக டெல்டா நிறுவனம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் மீண்டும் 2 சிறிய ரக விமானங்கள் நடுவானில் நேருக்கு நேர் மோதி வெடித்து சிதறிய விபத்தில் 2 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். அமெரிக்காவின் அரிசோனா மாகாணத்தின் மரானா பகுதியில் அமைந்த விமான நிலையத்தில் நேற்று காலை புறப்பட்டு சென்ற செஸ்னா 172S என்ற விமானமும் லென்கேர் 360 MK2 விமானமும் நடுவானில் நேருக்கு நேர் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்தில் சிக்கின. விமானங்கள் இரண்டும் ஒற்றை என்ஜின் கொண்டவை. இவை மோதிக்கொண்டதில் தீப்பற்றி எரிந்தது. இந்த சம்பவங்களில் 2 விமானங்களில் பயணித்த தலா ஒருவர் என மொத்தம் 2 பேரும் உயிரிழந்துள்ளார்கள். இந்த விபத்து குறித்து விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக விமான நிலையமும் மூடப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் சமீப காலமாக விமான விபத்து சம்பவங்கள் அதிகரித்து காணப்படுகின்றது. அதன்படி கடந்த ஜனவரி மாதம் 29ஆம் தேதி ஜெட் விமானம் மற்றும் இராணுவ ஹெலிகாப்டர் ஒன்று நேருக்கு நேர் மோதியதில் வாஷிங்டன் டிசியில் 67 பேர் உயிரிழந்தனர். அதனையடுத்து தொடர்ச்சியாக அமெரிக்காவில் இடம்பெற்ற விமான விபத்துகளில் இது 5வது விமான விபத்தாக பதிவாகியுள்ளது.
போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் தமிழர் ஒருவருக்கு விதிக்கப்பட்ட தூக்கு தண்டனையை கடைசி நேரத்தில் சிங்கப்பூர் நீதிமன்றம் நிறுத்தி உத்தரவிட்டுள்ளது. மலேசிய தமிழரான பன்னீர்செல்வம் பரந்தாமன் என்பவருக்கு இவ்வாறு தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இவருக்கு விதிக்கப்பட்ட தூக்கு தண்டனைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மலேசியா மற்றும் சிங்கப்பூரில் சமூக ஆர்வலர்கள் நடத்திய போராட்டத்தை தொடர்ந்து தண்டனையை நடைமுறைப்படுத்துவதை தற்காலிகமாக நீதிமன்றம் நிறுத்தி வைத்துள்ளது. மலேசியாவை சேர்ந்த தமிழ் வம்சாவளி இளைஞரான பன்னீர்செல்வம் 52 கிராம் கெரோயின் போதைப்பொருளுடன் சிங்கப்பூரில் கடந்த 2014ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டார். சிங்கப்பூர் சட்டப்படி 15 கிராமுக்கு மேல் கெரோயினுடன் ஒருவர் பிடிபட்டாலே அவருக்கு மரண தண்டனை விதிக்க முடியும். அதன்படி அவருக்கு கடந்த 2017ஆம் ஆண்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. இந்நிலையில் அவரை நேற்று வியாழக்கிழமை தூக்கிலிட சிங்கப்பூர் சிறைத்துறை அதிகாரிகள் முடிவு செய்திருந்தார்கள். இதனிடையே பன்னீர்செல்வத்திற்கு தெரியாமலே அவர் மூலம் கெரோயின் கொடுத்து அனுப்பப்பட்டது என்பதால் அவரை தூக்கிலிடுவதை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் கோரிக்கை விடுத்தன. தொடர்ச்சியாக சிங்கப்பூர் மற்றும் மலேசியாவை சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் பலர் மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டங்களை நடத்தினர். சிங்கப்பூர் மரண தண்டனை எதிர்ப்பு ஆர்வலர் கிறிஸ்டன் கெயின் என்பவர் பன்னீர்செல்வத்தின் மரண தண்டனையை நிறுத்தி வைக்க கோரி சிங்கப்பூர் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். போதைப்பொருள் வழக்குகளில் மரண தண்டனை விதிப்பதற்கு எதிரான வழக்கு நீதிமன்றத்தில் இருப்பதாலும் பன்னீர்செல்வம் நேரடியாக குற்றச்செயலில் ஈடுபடாததாலும் தண்டனையை நிறுத்தி வைக்குமாறு வாதிடப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதி பன்னீர்செல்வத்தின் தண்டனையை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க சிறைத்துறைக்கு உத்தரவிட்டுள்ளார். காசாவிலிருந்து பாலஸ்தீன மக்களை வெளியேற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் தீர்மானத்துக்கு எதிராக காசாவிலிருந்து பாலஸ்தீன மக்களை வெளியேற்றாமலே காசாவில் மறுகட்டமைப்பை ஏற்படுத்த முடியும் என அரபுல நாடுகள் புதிய தீர்மானத்தை ஏற்படுத்தியிருப்பதுடன் காசாவின் மறுகட்டமைப்புக்கான ஒரு துணிச்சலான புதிய திட்டத்தை அரபு நாடுகள் அனைத்தும் வெளியிட்டுள்ளார்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் சர்ச்சைக்குரிய திட்டத்தை நிராகரித்துள்ள அதே வேளையில் காசாவை அமெரிக்க கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதற்கும் பாலஸ்தீனர்களை இடம்பெயர்வதற்கும் அவர்கள் அனைவரும் முழுமையாக நிராகரிப்பு செய்துள்ளார்கள். எகிப்திய திட்டத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட அரபு திட்டம் 2 கட்டங்களை உள்ளடக்கும். முதல் 10 ஆண்டுகள் நீடிக்கும் காசாவின் மறுகட்டமைப்பு மற்றும் போராளி குழுக்களின் இராணுவமயமாக்கலை மையமாக கொண்டிருக்கும். ஆயுதங்கள் மற்றும் ஐரோப்பிய மற்றும் எகிப்திய மேற்பார்வையின் கீழ் சேமிக்கப்படும் எனவும், குறிப்பாக படிப்படியாக காசாவை கட்டியெழுப்புவதற்கு அரபுலக நாடுகள் அமெரிக்க திட்டத்தை நிராகரித்து புதிய திட்டத்தை தற்போது கொடுத்துள்ளமை அமெரிக்காவுக்கு புதிய சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.